அழிந்து வரக்கூடிய விவசாயம், விவசாயத்தை காக்க வேண்டும், நாட்டு மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதனாலே இந்த கள்ளிக்காத்தை அழித்தாய்.
உண்மைதான் தாயே. ஆமா,
உம் சரி, உன்னை மன்னித்தேனடா.
அது போதும் தாயே. நான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கிடைத்தது. வருகின்றேன் தாயே.
கள்ளிக்காத்தான்
என்ன தாயே சோகத்தை கூப்பிடுறீங்க?
எங்கே செல்கின்றாய்?
என் இல்லம் தேடி செல்கின்றேன்.
கள்ளிக்காத்தான், தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் நீ செய்தது தவறு, தவறுதான்.
அம்மா,
நீ செய்தது பாவம் தான். உன்னுடைய பாவம் தீர வேண்டுமே.
என் பாவம் தீயிட்டு கொளுத்திய பாவம் தீர வேண்டும் என்றால் நான் என்ன தாயை செய்ய வேண்டும்?
உம் பாவத்திற்கு விமோசனம் இருக்கின்றது.
என்ன தாயை விமோசனம்? சொன்னாதானே தாயே தெரியும்.
மகனே, நீ செய்த பாவம் தொலைய வேண்டுமானால்
தொலைய வேண்டுமானால் இது இரவு நேரம்,
இது எந்த நேரம்? ஒரு நாள் என்பது அறுபது நாழிகை, பகல் முப்பது நாழிகை கடந்து விட்டது.
நாழிகை. இது இரவு முப்பது நாழிகை,
இன்னும் இருப்பது முப்பது நாழிகை.
முப்பது நாழிகை. ஆமா,
இந்த இரவு நேரம், இந்த இரவு நேரத்திலே, இந்த ஓர் இரவிலே
விடிவதற்குள்ளாக.
நீ எனக்கு ஆலயத்தை கட்டி நீ எனக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டுமடா.
அம்மா, தாயே, ஐயோ, நான் செய்த தவறுக்கு விமோசனம் என்றால் ஓரிரவிலே நான் கோவிலை கட்ட வேண்டுமா? ஐயோ, இது முடியாத காரியம் தாயே.
ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டுமானால் பல ஆண்டு காலமாகலாம்.
உண்மைதான் தாயே.
ஆனால் நீ செய்த பாவம் தொலைக வேண்டுமானால் இந்த ஓர் இரவிலே ஆலயத்தை கட்ட வேண்டும். விடுவதற்குள்ளாக எனக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
தாயே,
அப்படி செய்தால் நீ செய்த பாவம் தொலையும்.
அம்மா, ஓரிரவிலே நான் கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்தால்தான் என்னுடைய பாவம் தொலையும் என்று தெரிவித்தார். தாயே, நான் எப்படி தாயே செய்வது?
ஒரு மனிதனால் முடியாதது. இந்த ஆதி சக்தியின் சக்தி இருக்க உன்னால் முடியும்.
செய்தார். ஆகட்டும் தாயே.
ஆனால் ஒன்று,
என்ன தாயே? ஆனால் என்றால் அது ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கின்றது.
உம் இந்த ஓர் இரவில் எனக்கு ஆலயத்தை கட்டி கும்பாபிஷேகம் செய்யும் போது எந்த பொருளை முன்னிலை வைத்து செய்ய வேண்டும் தெரியுமா?
எந்த பொருள் தாயே?
இந்த உலகத்தில் எங்கும் காணா மரம்,
அப்பேற்பட்ட மரம் அது எந்த மரம்?
அதுதான் வன்னி மரம்.
வன்னி மரம்.
உம்
தாயே, அது எங்கே இருக்கின்றது? எப்படி கொண்டு வருவது?
அந்த வன்னி மரத்தை கொண்டு வந்து முன்னிலையில் வைத்துத்தான் நீ எனக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
தாயே, கோவிலை கட்டுவது ஒரு புறம், கும்பாபிஷேகம் செய்வது ஒரு புறம், அது மட்டுமல்லாமல் வன்னி மரத்தை கொண்டு வருவது ஒருவர் எங்கே இருக்கின்றது, நான் எப்படி கொண்டு வருவது தாய்?
வன்னி மரம் எங்கே இருக்கின்றது?
ஆமா,
நான் தெரிவிக்கின்றேன். அதோ தெரிகின்றது வானவராயன் கோட்டை.
வானவராயன் கோட்டை.
என்னை அடியோதனமாக அடித்தானே அந்த வானவராயன். வானவராயா வருகின்றாங்களா? என்னுடைய மகன் என்னுடைய சக்திகளை பெற்று வருகின்றாங்களா? கலிகாத்தான், அந்த வானவராயன் கோட்டைக்குள்ளே வன்னிமரம் இருக்கின்றது.
அம்மா,
அதை கொண்டு வந்துதான் நீ எனக்கு கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும்.
தாய், உங்கள் வாக்கு சிறுமேற்கொண்டு செல்லுகின்றேன் வானவராயன் கோட்டைக்கு. அப்படி வண்டி மரத்தை கொண்டு வருகின்ற பொழுது எனக்கு ஆபத்து என்று ஏற்பட்டால் அம்மானு ஒரு வார்த்தை உங்களை கூப்பிடுவேன். நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் தாய், நீங்கள் எனக்கு துணையா இருக்கணும் தாய்.
மகனே, நீ என்னுடைய மகன். பிள்ளைக்கு ஒரு குறைந்தால் தீர்த்து வைப்பது தாயுடைய கடமை. ஆபத்தென்று வரும்போது அம்மா என்று அழைத்தால் ஒரு ஓடோடி வருவேன்.
ஆகட்டும் தாய்.
கலிகாத்தான், மறந்து விடாதே.
அம்மா,
ஆலயம் கும்பாபிஷேகம் வன்னி மரம் கொண்டு வர.
கட்ட வேண்டும், நடத்த வேண்டும், கொண்டு வர வேண்டும். நான் செய்த பாவம் அந்த கல்வி புதரை அளித்ததால் ஓர் ஏழிலே கோவிலை கட்ட வேண்டும், கும்பாபிஷேகம் செய்து வானவராய் கோட்டை இருக்கக்கூடிய வன்னிமரத்தை கொண்டு வந்து ஆலைக்கு எதிரே கொடிமரமாக நட வேண்டும். செல்லுகின்றேன் வானவராயன் கோட்டைக்கு, கொண்டு வருகின்றேன் வன்னிமரத்தை, கோவிலை கட்டுகின்றேன், கும்பாபிஷேகம் செய்கின்றேன், வருகின்றேன்.